This video sponsored by eduquest.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to eduquest, where learning is made just for you. At eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
காவிரி ஆறு, காவிரி ரிவர், தென்னிந்தியாவின் முக்கியமான ஆறுகளில் ஒன்றாகும். இது தெற்கின் கங்கை அல்லது பொன்னி என்றும் அழைக்கப்படுகிறது. காவிரியின் பிறப்பிடம். காவிரி ஆறு கர்நாடக மாநிலத்தில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையின் குடகு மாவட்டத்தில் உள்ள தலைக்காவிரியில் கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஆயிரத்து இருநூற்று எழுபத்தாறு மீட்டர் நாலாயிரத்து நூற்று எண்பத்தாறு அடி உயரத்தில் உற்பத்தியாகிறது. காவிரியின் பயணம் மற்றும் பாயும் மாநிலங்கள். காவிரி ஆறு சுமார் எண்ணூறு கிலோமீட்டர் தூரம் பாய்கிறது. இது முக்கியமாக கர்நாடகா மற்றும் தமிழ்நாடு மாநிலங்கள் வழியாக பாய்கிறது. மேலும் இதன் படுகைகள் கேரளா மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளையும் உள்ளடக்கியது. இறுதியாக தமிழ்நாட்டில் உள்ள பூம்புகார் அருகே வங்காள விரிகுடாவில் கலக்கிறது. காவிரியின் துணை நதிகள். காவிரி ஆற்றுக்கு பல்வேறு துணை நதிகள் உள்ளன. கர்நாடக பகுதியில் காவிரியுடன் இணையும் துணை நதிகள்: ஹாரங்கி, ஹேமாவதி, லக்ஷ்மண தீர்த்தம், கபினி, சொர்ணவதி, சிம்ஷா, ஆர்காவதி. தமிழக பகுதியில் காவிரியுடன் இணையும் துணை நதிகள்: பவானி, நொய்யல், அமராவதி. காவிரியின் முக்கியத்துவம். காவிரி ஆறு பல நூற்றாண்டுகளாக தென்னிந்தியாவின் விவசாயத்திற்கும் வாழ்வாதாரத்திற்கும் முதுகெலும்பாக விளங்குகிறது. இதன் முக்கியத்துவம் சிலவற்றை கீழே காணலாம். வேளாண்மை. காவிரி ஆறு பாயும் பகுதிகள் மிகவும் வளமான வேளாண் நிலங்களை கொண்டுள்ளன. குறிப்பாக தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் பகுதி தென்னிந்தியாவின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படும் அளவுக்கு காவிரி நீரால் செழித்து விளங்குகிறது. குடிநீர். பல லட்சக்கணக்கான மக்களின் குடிநீர் தேவையை காவிரி ஆறு பூர்த்தி செய்கிறது. மின் உற்பத்தி. காவிரி ஆற்றின் குறுக்கே பல நீர்மின் உற்பத்தி நிலையங்கள் அமைந்துள்ளன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இரண்டில் சிவசமுத்திர அருவியில் நிறுவப்பட்ட நீர்மின் நிலையம் ஆசியாவின் முதல் நீர்மின் நிலையமாகும். பொருளாதாரம். விவசாயம் மற்றும் மின் உற்பத்தி மூலம் இந்த நதி பாயும் மாநிலங்களின் பொருளாதார வளர்ச்சிக்கு காவிரி கணிசமான அளவில் உதவுகிறது. கலாச்சாரம் மற்றும் இலக்கியம். சங்க இலக்கியங்கள் முதல் நவீன இலக்கியங்கள் வரை காவிரி ஆறு பொன்னி, தங்கம் கொழிக்கும் ஆறு என்று போற்றப்பட்டு பல பாடல்களிலும் கதைகளிலும் இடம்பெற்றுள்ளது. காவிரி நதிநீர் தகராறு. காவிரி நதிநீர் பங்கீடு தொடர்பான தகராறு கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா மற்றும் புதுச்சேரி ஆகிய மாநிலங்களுக்கு இடையே நீண்டகாலமாக இருந்து வருகிறது. வரலாற்று ரீதியாக ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி இரண்டு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டுகளில் சென்னை மற்றும் மைசூர் மாகாணங்களுக்கு இடையே ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின.
சுதந்திரத்திற்குப் பிறகு இந்த நதிநீர் தகராறு மேலும் வலுப்பெற்றது. இதனை தீர்க்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறாம் ஆண்டு காவிரி நடுவர் மன்றம் அமைக்கப்பட்டது. இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டில் நடுவர் மன்றம் தனது இறுதித் தீர்ப்பை வழங்கியது. இருப்பினும் இந்த தீர்ப்பை எதிர்த்து மாநிலங்கள் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தன. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் உச்சநீதிமன்றம் இறுதித் தீர்ப்பை வழங்கியது. அதன்படி தமிழகத்திற்கான நீர் பங்கீடு நூற்று எழுபத்தேழு புள்ளி இரண்டு ஐந்து டிஎம்சி ஆகவும், கர்நாடகத்திற்கான நீர் பங்கீடு இருநூற்று எண்பத்து நான்கு புள்ளி ஏழு ஐந்து டிஎம்சி ஆகவும் நிர்ணயிக்கப்பட்டது. இந்த நதிநீர் பங்கீடு தொடர்பாக தற்போது காவிரி நீர் மேலாண்மை வாரியம் அமைக்கப்பட்டு நீர் பங்கீட்டை கண்காணித்து வருகிறது.
Don't push back. Oh, Don't push back. Oh, Don't push back. Oh, Don't push back. Don't push back. Oh, Don't push back. Oh, Don't push back. Don't push Don't push back. Conscience under pressure. Conscience under pressure.